ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத மாதிரி நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போகிறோன்னா, ப்ளஸ் டூ படித்த மாணவங்க வந்து பிஎட் படிக்கிறதுக்கு, அதாவது ஆசிரியர் பணி ஆகிறதுக்கு, பணிக்கு போகிறதுக்கு வந்து படிக்கிறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கான ஒரு சிறிய விழிப்புணர்வு தகவல் தான். பார்த்தீங்கன்னா பிஇ படிச்சுட்டு கூட பிஎட் படிக்கலாம், பிடெக் படிச்சுட்டு பிஎட் படிக்கலாம். பிஇ படிச்சுட்டு பிடெக் படிச்சுட்டு பிஎட் படிக்கும்போது உங்களுக்கு 6 வருஷம் ஆகும். அதுவே வந்து பிஎஸ்சி, பிகாம், பிஏ அது மாதிரி ஒரு டிகிரி படிச்சுட்டு அதுக்கப்புறம் பிஎட் பண்ணும்போது உங்களுக்கு 5 வருஷம் ஆகும். இந்த மாதிரி 6 வருஷம் 5 வருஷம் ஆகிறத வந்து 4 வருஷத்தில் படிக்கிறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான் சொல்ல போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த ஆசிரியர் படிப்புன்னு இருக்குது, ஒருங்கிணைந்த பிஎட் படிப்பு. அது படிக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 வருஷத்தில் வந்து பிஎட் டிகிரி கிடச்சிருது. அதனால் உங்களுக்கு 6 வருஷம் படிக்கிறது 5 வருஷம் படிக்கிறது வந்து 1 வருஷம் 2 வருஷம் சேவ் ஆகும். இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு சின்ன விழிப்புணர்வு தகவல் தான் வீடியோ போட்டோம். மறக்காமல் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு யாராவது ஆசிரியர் படிக்க போகணும்னு நினச்சா டிகிரி முடிக்காமல் இல்லை பிஇ படிச்சுட்டு அதுக்கப்புறம் போகலாமா, இல்லை ஒரு 4 வருஷம் ஒருங்கிணைந்த படிப்பு படிக்கலாமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆலோசனை கொடுங்க. இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்கு வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் பண்ண விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியனப்பம். Thank you.